உலகத்துல யாருதான் சதம்? சரி வாமா, போய் பார்த்துட்டு வருவோம்.
நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேம்மா, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. இருங்க,
ஐயோ,
வாங்க. ஜாகிரதம்மா, ஜாகிரதையா போயிட்டு வாங்க.
இனி ஒரு வினாடி கூட நான் இங்கே இருப்பது சரியல்ல.
ஏன்?
என்னால் உங்களுக்கு பல தொல்லைகள் ஏற்படலாம்.
பரவாயில்லை, நீங்கள் ஒரு நல்ல காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். அது எனக்கு பங்கு உண்டு என்றால் அது தொல்லையல்ல, பெரும் பாக்கியம். உங்களைப் போல் நானும் குமரனை உயிருக்கு உயிராய் நேசிக்கிறேன்.
சகோதரி, இப்படியே நான் இங்கிருந்தால் இங்கிருப்பவர்களுக்கு சந்தேகம் அதிகரிக்கலாம். யாராவது இங்கே வரலாம். அதனால் நான் இங்கிருந்து போய்விடுவதுதான் நல்லது.
அப்படின்னா எங்க போக போறீங்க? உங்களுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிதானே இங்க வந்திருக்கீங்க.
எனக்கு வேண்டிய சிங்காரம் என்று ஒரு நண்பர் இருக்கிறார்.
சிங்காரமா?
அவர் உங்களுக்கு தெரியுமா?
அதெல்லாம் எது?
என்னடா போறேன்? எங்க? எங்க தொலைஞ்சு போற? தொலைஞ்சு போறியா?
ஜெயில இருந்து தப்பி சுதந்திரமா இருக்கலாம்னு சொன்னேன். நம்பி உனக்கு உடந்தையா இருந்தோம். இப்ப எங்களையும் அடைச்சு போட்டு சித்திரவதை செய்யற.
மூடா பாய்.
அடப்பாவி, நீ மனுஷனா இல்ல மிருகமா? உன் மனசுல கல்லா, நீ தலை வச்சுதான் சாக போற.
என்ன சொன்ன?
குடிக்க ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல. இதை விட சாவறது மேல்.
எங்க போற?
வெளியே போறேன்.
வெளியே போய் சாகிறவன் இங்கே செத்து தொலை.
போலீஸ்.
சேது.
யார் அவங்க?
பயப்படாதீங்க, உங்களுக்கு உதவிக்காக நான் தான் அழைச்சிட்டு வந்தேன். எங்க தலைவர் வந்திருக்காரு.
யார் வீரையனா?
ஆம் ஜெகவீரா, உனக்கு உதவி செய்ய, உன் எண்ணங்களை பூர்த்தி செய்ய நான் வந்திருக்கிறேன். செய்தி தெரியுமா உனக்கு?
என்ன செய்தி?
கண்ணாயிரமும் ஜெயிலில் இருந்து தப்பி வந்திருக்கிறான். உன்னிடமிருந்து குழந்தையை காப்பாற்ற.
வரட்டும் என் ஜென்ம விரோதி, அவனை அணுவணுவாக வெட்டி சித்திரவதை செய்து விடுகிறேன்.
ஆத்திரக்காரன், பழிவாங்கும் படலத்திற்கு பலம் மட்டும் போதாது, பக்குவமும் வேண்டும், அதோடு பகுத்தறிவும் வேண்டும். நினைத்துப் பார், வந்த இடத்தில் கண்ணாயிரத்தை நீ கொன்றுவிட்டால் எத்தனை பெரும் குற்றங்கள் உன் மீது. சிறையில் இருந்து தப்பி ஓடியது, தப்பி ஓடி வரும் பொழுது ஜெயிலரின் குழந்தையை கடத்தி வந்தது, கடத்தி வந்த குழந்தையை காப்பாற்ற வந்தவனை கொலை செய்தது.
இல்லை வீரையா, நீ ஏதோ திட்டத்தோடு வந்திருக்கிறாய்.
நாளை உனக்கு ஒரு லாரி அனுப்புகிறேன், அதிலே நீ வந்துவிடு. பிறகு எவரும் அறிய முடியாத இடத்திலே எல்லாவித போகபோக்கியங்களோடு வாழ நான் ஏற்பாடு செய்கிறேன்
என் மீது ஏது இத்தனை அக்கறை
என்று கேட்கப் போகிறாய். பொறுத்திரு, பிறகு அறிவாய். <laughs> ஜெகவீரா, ஆத்திரப்படாதே, எதிலும் அவசரப்படாதே. முக்கியமாக கடைசியாக ஒன்று, ஜெயிலரின் குழந்தையை பத்திரமாக வைத்துக் கொள். அதில் தான் நம் திட்டங்கள் நிறைவேற வழி இருக்கிறது. வருகிறேன்.
நல்லது.
அம்மா, ஏம்மா மேல போனீங்க? நான் உங்களை மேல போக வேண்டாம் சொல்லல.
ஒண்ணும் இல்லம்மா, மேல யாரோ நடக்கிற மாதிரி இருந்தது.
அப்புறம்
போய் பார்த்தேன்,
அப்புறம்
அங்க யாருமே இல்லை.
நல்ல வேலை, நீங்க தவறி கீழே விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இனிமே மேல போகாதீங்கம்மா. ம்,
சரிம்மா.
சிங்காரம்.
அண்ணே கவலைப்படாதீங்க, வர்ற வழியில பட்டு விஷயத்தை எல்லாம் புட்டு புட்டு வச்சு விட்டான். போலீஸ் உங்களை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளார இந்த ஜெகவீரனை கண்டுபிடிச்சிட்டோம், குமரனை காப்பாத்தி விடலாம்.
இல்ல சிங்காரம், ஜெகவீரனை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சேத்துவை கண்டுபிடிச்சாதான் குமரன் இருக்கிற இடத்தையும் சுலபமா தெரிஞ்சுக்க முடியும்.
நல்ல சேது, அந்த சேது பையன் எந்த சேத்துல பூத்துக்கிட்டு இருக்கிறானோ யாருக்கு தெரியும்? அண்ணே அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்னைக்கு ஆரம்பிச்சேன்னு அன்னையில இருந்து இன்னைய வரையிலும் என் உடம்ப பல வகையிலையும் பதம் பாக்குறான் பல பையன். தஞ்சாவூர் தவறுல தீர்மானம் வைக்கிற மாதிரி வைக்கிறானே, நான் தாங்குவேனா? கட்டுப்படியாகுமா?
அவனை நீ பாத்தியா?
ஆண்டவரை பார்த்தாலும் பார்க்கலாம், இந்த அயோக்கிய பையனை பார்க்க முடியல. அண்ணே குல்நார் ஹோட்டல்ல இந்த சேதுடைய ஆளுங்கள்லாம் நைட்ல வந்து கேம்ப் போடுறாங்க. லைட்டா ஒரு வதந்தி.
குல்நார் ஹோட்டல், அதை உடனடியா கவனிக்கணும்.
வணக்கங்க.
வணக்கம்.
வாங்க உட்காருங்க. குமரனை பத்தி செய்தி ஏதாவது கிடைச்சிருக்கா?
பட்டு, யாருமா வந்திருக்கிறது?
குமரனோட அப்பா அம்மாவும் கூட இன்ஸ்பெக்டரும் வந்திருக்காங்கம்மா.
வாங்க வாங்க. குமரன் கிடைச்சிட்டானா?
இன்னும் ஒரு செய்தியும் கிடைக்கல.
கடவுள் தான் குமரனை கொண்டாந்து சேர்க்கணும்.
நாங்களும் விடாமுயற்சி செய்துட்டு தான் இருக்கோம். ஏம்மா டீச்சர், அன்னைக்கு நான் வந்திருந்த போது யாரோ கதவு வழியா எட்டி பார்த்துட்டு ஓடினான்னு சொன்னீங்களே, அதுக்கப்புறம் யாராவது இந்த பக்கம் வந்தாங்களா?
யாரும் வரலீங்க.
அந்த பசங்க கட்டாயம் மறுபடியும் வருவானுங்க. வந்தா உடனே போலீஸுக்கு தெரியப்படுத்துங்க.
ஓ, உடனே தெரியப்படுத்துறேங்க.
டீச்சர், குமரனை தேடிட்டு அந்த கைதி கண்ணாயிரம் இங்க வந்தாலும் வருவான்.
ஆமா டீச்சர், தப்பிவிட்ட கைதிங்க இல்ல அவங்களுக்கு வேண்டியவங்க யார் வந்தாலும் உடனே ஸ்டேஷனுக்கு தெரியப்படுத்துங்க.
கட்டாயம் தெரியப்படுத்துறேங்க.
புறப்படலாமா?
வர்றேம்மா, வர்றேன்.
வணக்கம்.
வர்றேம்மா.
ஐயோ பா. பட்டு வாமா சாப்பிடலாம்.
ஆ, நீங்க போங்கம்மா, நான் வந்துடுறேன்.
அப்பா பாப்பா பாப்பா, மனுஷனுக்கு கஷ்டம் வந்தாலும் இப்படி கியூ சிஸ்டத்துல வரப்படாது. மேல நாங்க, கீழே போலீஸ் படை. அந்த நேரத்துல தான் தும்மல் வருது, இருமல் வருது, தொடையில ஒண்ணு கடிக்குதுன்னா என்ன பண்றது?
இப்ப நாங்க வரட்டுங்களா?
ம், பத்துமா?
நல்லதுங்க.
வணக்கம். நான் கையெடுக்க முடியாது. வணக்கம் அண்ணே, கொஞ்ச நேரம் தயவு செய்து அப்படியே திரும்பாம நில்லுங்க, வந்துட்டேன். பட்டு பட்டு, இந்த கலாட்டாவில நம்ம சமாச்சாரத்தை மறந்துட வேணாம். அது குழந்தை கிடைச்சவன முடிஞ்சு போற சமாச்சாரம். இது அப்படி இல்ல, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து இது ஆயிரம் காலம் பயிராக வேண்டிய விஷயம். மறந்துடாத பட்டு.
போற உங்க குறும்பு, பேசாம போங்க.